Hello guys, welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பிரித்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். ஏன்னா டிஎன்பிஎஸ்சியில் ஜென்ரல் தமிழில் கண்டிப்பாக பிரித்து எழுதுக கண்டிப்பாக கேட்பாங்க. அதுவும் ஆறாம் வகுப்பு புக்கில் உள்ள பிரித்து எழுதுக தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நிலவென்று, இதை வந்து எப்படி பிரிக்கலாம்னா நிலவு கூட்டல் என்று அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். தமிழெங்கள், தமிழ் கூட்டல் எங்கள் அப்படின்னு பிரிக்கலாம். அமுதென்று, அமுது கூட்டல் என்று. செம்பயிர், செம்மை கூட்டல் பயிர். செந்தமிழ், இதை எப்படி பிரிக்கலாம்னா செம்மை கூட்டல் தமிழ்னு பிரிக்கலாம். பொய் அகற்றும், அதை எப்படி பிரிக்கலாம்னா பொய் கூட்டல் அகற்றும். பாட்டிருக்கும், பாட்டு கூட்டல் இருக்கும். எட்டு திசை, எட்டு திசையில் இந்த இத்து மட்டும் போயிடும். ஸோ எட்டு கூட்டல் திசைன்னு வரும். அற்றிணை, இதை எப்படி பிரிக்கலாம்னா அல் கூட்டல் திணை அப்படின்னு பிரிக்கலாம். ஸோ பாகற்காய், இதை எப்படி பிரிக்கலாம்னா பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் அப்படின்னு வரும். அதாவது பாகற்காய் அப்படின்னா பாகு அல்லாத காய் அப்படின்னு மீனிங் வரும். பாகுனா இனிப்பு, அல்லாத அப்படின்னா அது இல்லாத. ஸோ பாகு அல்லாத காய்னா அது கசப்பாக இருக்கிறதுனால பாகு இனிப்பே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பாகற்ற பாகு இல்லாத காய் அந்த மீனிங்கில் தான் வரும். ஸோ பாகு கூட்டல் அல் ப்ளஸ் காய் அப்படின்னு சொல்லிட்டு வரும். நெக்ஸ்ட்டு இடப்புறம், இது எப்படி பிரிக்கலாம்னா இடது கூட்டல் புறம்னு பிரிக்கலாம். நெக்ஸ்ட்டு சீரிழமை, இது எப்படி பிரிக்கலாம்னா சீர்மை கூட்டல் இளமைன்னு வரும். நெக்ஸ்ட்டு சிலப்பதிகாரம், சிலம்பு கூட்டல் அதிகாரம்னு வரும். நெக்ஸ்ட்டு கணினி தமிழ், இதை எப்படி பிரிக்கலாம்னா கணினி கூட்டல் தமிழ். நெக்ஸ்ட்டு வெண்குடை, வெண்மை கூட்டல் குடை. பொற்கோட்டு, அதை எப்படி பிரிக்கலாம்னா பொன் கூட்டல் கோட்டு. கொங்கலர், கொங்கு கூட்டல் அலர். அவனளிபோல், அவன் கூட்டல் அலிபோல். அவனளிபோல்னா அவன் கூட்டல் அலிபோல். நெக்ஸ்ட்டு நன்மாடங்கள், நன்மாடங்கள்னா நன்மைன்னு சொல்லிட்டு பிரியும். ஸோ நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தினிடையே, நிலத்தின் கூட்டல் இடையே. முத்துச்சுடர், முத்து கூட்டல் சுடர். ஸோ நடுவில் இச்சு வருது. ஸோ இச்சு இல்லாமல் பிரிக்கும் போது கூட்டல் இச்சு இல்லாமல் பிரிக்கணும். நெக்ஸ்ட்டு நில ஒளி, நிலா ஒளி. நிலா ஒளி எப்படி பிரியும்னா நிலா கூட்டல் ஒளி. தட்ப வெப்பம், தட்பம் கூட்டல் வெ வெப்பம். தட்ப வெப்பம்னா தட்பம் கூட்டல் வெப்பம். வேதியுரங்கள், இதை எப்படி பிரிக்கலாம்னா வேதி கூட்டல் உரங்கள். தரை இறங்கும், தரை கூட்டல் இறங்கும். வழித்திடம், வழித்தடம், இதை எப்படி பிரிக்கலாம்னா வழி கூட்டல் தடம்னு பிரிக்கலாம். நெக்ஸ்ட்டு கண்டறி, இதை எப்படி பிரிக்கலாம்னா கண்டு கூட்டல் அரி, கண்டறி. அதை எப்படி பிரிக்கலாம்? கண்டு கூட்டல் அரி அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஓய்வற, ஓய்வு கூட்டல் அற.
ஔடதமாம், ஔடதம் கூட்டல் ஆம். ஏனென்று, ஏன் கூட்டல் என்று. ஆழக்கடல், ஆழம் கூட்டல் கடல். ஆழக்கடல் ஆழமாக இருக்கிற கடல்னு சொல்லுவாங்க. ஸோ ஆழம் கூட்டல் கடல்னு வரும். விண்வெளி, விண் கூட்டல் வெளி. சில பேர் எப்படி போட்டுருவாங்கன்னா விண்மை அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருவாங்க. அப்படி வராது, விண் கூட்டல் வெளின்னு வரும். நீலவான், நீலவான்னா நீல் ப்ளூவாக இருக்கிறது. ஸோ நீலம்னு வரும். நீலம் கூட்டல் வான். இல்லாது இயங்கும், இல்லாது கூட்டல் இயங்கும். இல்லாதி இயங்கும்னு வராது, இல்லாது கூட்டல் இயங்கும். நின்றிருந்த, நின்று கூட்டல் இருந்த. அவ்வுருவம், அ ப்ளஸ் உருவம். இதில் இவ்வு மட்டும் போயிடும். ஸோ அவ்வுருவம், அவ்வுருவம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் அவ் ஆ கூட்டல் உருவம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ நெக்ஸ்ட்டு மருத்துவத்துறை, மருத்துவம் கூட்டல் துறை. செயல் இழக்க, செயல் கூட்டல் இழக்க. இடமெல்லாம், இடம் கூட்டல் எல்லாம். மாசற, மாசு கூட்டல் அற. குற்றமில்லாதவர், குற்றம் கூட்டல் இல்லாதவர். சிறப்புடையார், சிறப்பு கூட்டல் உடையார். கைப்பொருள், கை கூட்டல் பொருள். இதுக்கு வந்து இப்போ இல்லாமல் போயிடும். ஸோ இப்போ வந்து எடுத்துடணும். கை கூட்டல் பொருள்னு வரும். மானமில்லா, மானம் கூட்டல் இல்லா. பசியின்றி, பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு, படிப்பு கூட்டல் அறிவு. காட்டாறு, காடு ப்ளஸ் ஆறு. ஸோ காட்டு ப்ளஸ் ஆறுன்னு வராது, காடு ப்ளஸ் ஆறுன்னு வரும். ஏன்னா காடையும் ஆறையும் வந்து ரெண்டுத்தையுமே வந்து சேர்த்து எழுதுறாங்க. ஸோ காட்டாறுன்னு தான் வரும். ஸோ பிரித்து எழுதும் போது காடு கூட்டல் ஆறு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அறிவுடைமை, அறிவு கூட்டல் உடைமை. இவை எட்டும், இவை கூட்டல் எட்டும். நன்றி அறிதல், நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை, பொறை கூட்டல் உடைமை. ஸோ you வந்து ஊவா மாறிடும். ஸோ பொறையுடைமை வந்து எப்படி எழுதலாம்னா பொறை கூட்டல் உடைமை அப்படின்னு சொல்லிட்டு வரும். தாளாட்டு, தாள் ப்ளஸ் ஆட்டு, தாள் கூட்டல் ஆட்டு. தாளாட்டு எப்படி எழுதுவாங்கன்னா தாள் கூட்டல் ஆட்டுன்னு வரும். நெக்ஸ்ட்டு பாட்டிசைத்து, பாட்டு கூட்டல் இசைத்து. பாட்டிசைத்து எப்படி எழுதுவோம்னா பாட்டு கூட்டல் இசைத்துன்னு எழுதுவோம். கண்ணுறங்கு, கண் கூட்டல் உறங்கு. கண்ணுறங்கு எப்படி எழுதணும்னா கண் கூட்டல் உறங்கு. வாழை இலை, இதை எப்படி எழுதணும்னா வாழை கூட்டல் இலை அப்படின்னு எழுதுவோம். கை அமர்த்தி, கை கூட்டல் அமர்த்தி. பொங்கலன்று, பொங்கல் கூட்டல் அன்று. பொங்கல் அன்றுனா பொங்கல் கூட்டல் அன்று. போகி பண்டிகை, போகி கூட்டல் பண்டிகை. ஸோ இப்போ இல்லாமல் போயிடும். போகி கூட்டல் பண்டிகை. பொருள் உடைமை, பொருள் கூட்டல் உடைமை. உள்ளுவதெல்லாம், உள்ளுவது கூட்டல் எல்லாம். சில பேர் உள் ப்ளஸ் உழவ உவதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவாங்க. அந்த மாதிரி மாற்றி எழுதுவாங்க. ஸோ இப்படி வராது, உள்ளுவது கூட்டல் எல்லாம் தான் வரும். உள்ளுவதெல்லாம், உள்ளுவது கூட்டல் எல்லாம்னு வரும். நெக்ஸ்ட்டு பயனிலா, பயன் கூட்டல் இலா.
அடுத்தது கல்லெடுத்து, கல் கூட்டல் எடுத்து. கல்லெடுத்து, கல் கூட்டல் எடுத்து. நா நிலம், நான்கு ப்ளஸ் நிலம். சில பேர் நா கூட்டல் நிலம்னு போட்டுருவாங்க. நா வராது, நான்கு வரும். ஸோ நான்கு நிலத்தை தான் அது குறிக்குது. அதனால நான்கு கூட்டல் நிலம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். நானிலம் நான்கு கூட்டல் நிலம். நெக்ஸ்ட்டு நாடென்ற, நாடு கூட்டல் என்ற. களமேறி, களம் கூட்டல் ஏரி. கதிர்ச்சுடர், கதிர் கூட்டல் சுடர். இதில் இச்சு இல்லாமல் போயிடும். ஸோ கதிர்ச்சுடர், கதிர் சு கூட்டல் சுடர். மூச்சடக்கி, மூச்சு கூட்டல் அடக்கி. மூச்சடக்கி, மூச்சு கூட்டல் அடக்கி. பெருவானம், பெருமை ப்ளஸ் வானம். பெருவானம், பெருமை கூட்டல் வானம். ஸோ பெருங்கிறது பெருமை அப்படின்னு சொல்லிட்டு வரும். பெருமை அப்படின்னு போட்டு போடணும். பெருமை கூட்டல் வானம். அடிக்குமலை, அடிக்கும் கூட்டல் மலை. எப்படி வரும்னா, அடி சில பேர் அடிக்கும் கூட்டல் மலைன்னு போட்டுருவாங்க. அப்படி வராது. அடிக்கும் கூட்டல் அலை, அலையை தான் சேர்த்து எழுதுறாங்க. ஸோ அடிக்கும் அலைக்கு அடிக்கும் கூட்டல் அலைன்னு தான் வரும். ஸோ அடிக்கும் அலை, அடிக்கும் கூட்டல் அலை. வணிகச் சாத்து, வணிகம் கூட்டல் சாத்து. வணிகச் சாத்துனா வணிகம் கூட்டல் சாத்து அப்படின்னு வரும். பண்டமாற்று, இது எப்படி வரும்னா பண்டம் கூட்டல் மாற்று. பண்டமாற்று, பண்டம் கூட்டல் மாற்று. மின்னணு, மின் பிளஸ் மின் கூட்டல் அணு. மின்னணு, மின் கூட்டல் அணு. விரிவடைந்த, விரிவு கூட்டல் அடைந்த. விரிவடைந்த எப்படி வரும்னா விரிவு கூட்டல் அடைந்தன்னு வரும். நூலாடை, இது எப்படி வரும்னா நூல் கூட்டல் ஆடை. நூலாடை, நூல் கூட்டல் ஆடை. எதிரொலிக்க, இது எப்படி வரும்னா எதிர்கூட்டல் ஒலிக்க. எதிரொலிக்க, எதிர்கூட்டல் ஒலிக்க. தம் உயிர், இது எப்படி வரும்னா தம் கூட்டல் உயிர். தம் உயிர், தம் கூட்டல் உயிர்னு வரும். ஸோ நெக்ஸ்ட்டு இன்புற்றிருக்க, இது எப்படி வரும்னா இன்புற்று கூட்டல் இருக்க. தான் என்று, தான் கூட்டல் என்று. எளிதாகும், எளிது கூட்டல் ஆகும். பாலையெல்லாம், இது பாலை கூட்டல் எல்லாம். இன்னுயிர், இனிமை கூட்டல் உயிர். மலையல் மலையலாம், மலை கூட்டல் எலாம். வண்ணப்படங்கள், வண்ணம் கூட்டல் படங்கள். ஸோ இப்போ போய் இம்மு வந்துருச்சு. வண்ணம் கூட்டல் படங்கள். கல்லுண்டு, கல் கூட்டல் உண்டு. கல்லில்லை, கல் கூட்டல் இல்லை. ஸோ கல்லில்லை எப்படி வரும்னா கல் கூட்டல் இல்லை, இப்படி தான் வரும். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஏழாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் உள்ள பிரித்தெழுதுக பார்ப்போம். Thank you.